Friends, welcome to Sandhya kutty Channel. இன்றைக்கி நம்ம Sandhya kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப சூப்பராக செய்திடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு நான் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக வந்து மேக்னேட் ஆகிறதுக்காக நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சாஃப்டாக நமக்கு சிக்கன் நல்லா வெந்து வரும். அதனால் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுக்கிட்டோம். இப்போ மூடி போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊறி வரட்டுங்க. அதுக்குள்ளார இதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம ரெடி பண்ணிடலாங்க. இப்போ நம்ம குழம்பு செய்கிறதுக்காக கடாய் ஒன்று வச்சுக்கிட்டோம். கொஞ்சமாக நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் நான் சேர்த்துக்கிட்டேன். சிக்கன்லேருந்தே வந்து ஆயில் பிரிஞ்சு வரும். அதிகமாக வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டாலுமே திகட்டுற மாதிரி ஆகிடும். ஆனால் நம்ம ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பட்டியை வந்து ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ 3 கிராம்பு, இது நல்லா பொரிஞ்சு வந்த உடனே 3 வெங்காயம் வந்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேங்க. பாருங்கள், இது போல் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற சிக்கனுக்கு 3 வெங்காயம் வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்க, 3 வெங்காயம் நம்ம சேர்த்துக்கிட்டோம். இது ஒரு அளவுக்கு வதங்கி வரட்டும். இப்போ இது கூடவே ஒரு 2 இனுக்கு வந்து பச்சை கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஃப்ளேவருக்காக 2 பச்சை மிளகாவை வந்து நான் உடச்சிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வந்து வதங்கி வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வதக்கின பிறகு இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துக்கலாம். நான் பெரிய டீஸ்பூனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கோபுரம் மாதிரி சேர்த்துக்கிறேன். நீங்கள் மீடியமான டீஸ்பூன் எடுத்துக்கிட்டீங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது பெரிய டீஸ்பூன்றதுனால நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா கோபுரம் மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு வாசனையும் போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 மீடியம் சைஸு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பழுத்த பழமாக பார்த்து எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்க தக்காளி பழம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீஸுகளை இதோட ஆட் பண்ணிடலாம். சிக்கன் வந்து எந்த அளவுக்கு நல்லா ஊறி வருதோ அந்த அளவுக்கு நல்லா வந்து சாஃப்டாக நமக்கு கிடைக்குங்க. இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்க சிக்கன் பீஸுகளை அப்படியே நம்ம சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு இது ஓரளவுக்கு இதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வருங்க. அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எந்த ஸ்பைசஸுமே வந்து நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. இது ஓரளவுக்கு தண்ணி பிரிஞ்சு வரட்டும், பிறகு வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்துருக்க சிக்கனில் பாருங்கள், நல்லாவே தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாம் வந்து நம்ம சேர்த்து விட்டுடலாங்க. கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம சிக்கன் மேக்னேட் பண்ணும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் குறைவான அளவுக்கே நம்ம சேர்த்து விட்டுடலாங்க. சப்போஸ் வந்து நமக்கு உப்போட அளவு வந்து குறைவாக இருந்ததுன்னா பிறகு நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. ஃபைனலாக நம்ம மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாம் வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட பிறகு உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமா இல்லை வந்து திக்காக வேணுமான்னு பார்த்துட்டு தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க அந்த பவுலில் வந்து நல்லா மசாலா வந்து ஒட்டி வந்திருக்குங்க. அதை நான் தண்ணி அலசிட்டு இதோட நான் சேர்த்து விட்டுக்கிறேன். உங்களுக்கு கிரேவி வந்து திக்காக வேணுமா இல்லை வந்து வறுவல வேணுமான்ட்டு பார்த்துட்டு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு அளவுக்கு நான் கிரேவியை தான் நம்ம செய்ய போகிறேன். தோசைக்கு வந்து நான் எடுத்து இருக்கிறதுனால கொஞ்சம் கிரேவி பதமாக இருக்கட்டும்ன்றதுனால நான் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது என்னன்ட்டு பார்த்தீங்களான்னா கோழியோட ஈரல் தாங்க நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அது முழுமையாக அப்படியே நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் அதை தனியாக எடுத்து கட் பண்ணிட்டும் நீங்கள் ஈரலாக செய்து சாப்பிட்லாம். இப்போ மூடி போட்டு விட்டுக்கலாம். மூடி போட்டு விட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சு இடையிடையே நம்ம கலரி கொடுத்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வெந்து வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம சிக்கன் கிரேவி வந்து கொதிக்க விட்டுட்டு இருக்கோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து சிக்கன் நல்லா தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணி வந்துடுச்சு. அவ்வளோதாங்க. ஃபைனலாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து நம்ம போட்டுக்கலாங்க. டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். spicy யாக வேணும்னா நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இல்லை நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஃபைனலாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியிலையை போட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இதை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு முறை நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுட்டு இப்போ கொத்தமல்லி இலையை வந்து நம்ம போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே வந்து நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக அந்த கொத்தமல்லி இலையெல்லாம் நல்லா ஊறிட்டு நல்ல ஒரு சூப்பரான கிரேவி வந்து நமக்கு ரெடியாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து மூடி போட்டு விட்டுக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக நம்ம சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் சாதத்தோட பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த டேஸ்டியான சிக்கன் கிரேவி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.